Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, மிக விரைவில் உங்கள் காரியம் வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் வெகு காலமாக அதற்காக காத்திருந்து அந்த காரியங்கள் நடக்காமல் இருக்கும்போது மன சோர்வடைஞ்சு, என்னைக்கு தான் என்னுடைய காரியங்கள் வாய்க்கும், நான் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மிக விரைவில் உங்கள் காரியம் நடக்கும். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் காரியம் வாய்க்கணும்னா நம்ம பண்ணுற ஒவ்வொரு வழியையும் கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். ஒப்புவிக்கணும்னா தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அவர் கண்டிப்பாக நம்ம காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இப்போ நம்ம வாழ்க்கையில் திருமண காரியம் வாய்க்காமல் தள்ளி போயிட்டே இருக்கலாம், கற்பத்தின் கனி கிடைக்காம தள்ளி போயிட்டே இருக்கலாம், இல்லைன்னா தொழில், ஒரு நல்ல தொழில் நமக்கு வாய்க்கணும், இந்த தொழிலை நான் அந்த வருஷம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்காக ட்ரை பண்ணி அந்த காரியங்கள் வர, தொழிலை வர நம்ம நடத்த முடியாத அளவு தடைகள் ஏற்பட்டு அந்த காரியம் வாய்க்காமல் இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் வாய்க்காமல் இருக்குதா? நீங்கள் உங்கள் காரியங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் தெரியப்படுத்திட்டு நம்பிக்கையோட விசுவாசத்தோட காத்திருங்க. கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும். நம்ம காரியங்கள் அதுவும் விரைவாக, மிக விரைவாக நடக்கும். இப்போ நம்ம பைபிளில் பார்க்கும்போது அன்னாள் கற்பத்தின் கனிக்காக வெகு காலமாக காத்திருந்தாள். அவ அந்த கற்பத்தின் கனி நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த மனசு எவ்வளோ சோர்வடைஞ்சிருக்கும்.
அப்போது அந்த மன சோர்வோடு அவள் இருந்தா. ஆனால் அதை புரியாமல் அவளுக்கு பயங்கர அளவில் டார்ச்சர் கொடுத்தாங்க சுற்றத்தார். அப்போ அதுக்கு பிறகு வர அவள் என்ன பண்ணுறான்னா, அவளுடைய மன வேதனைகளை மனிதர்களிடம் போய் சொல்லி அழலை, ஆண்டவர் சமூகத்தில் வந்து மனம் கசந்து அழுதான்னு சொல்லியிருக்கு. மனசில் இருக்கிற அவ்வளோ பாரம், வலி, தாங்க முடியாத வலியே, கற்பத்தின் கனி எனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி உடனே ஆண்டவர் சமூகத்தில் அழுதா. ஏன்னா இங்கே மட்டும் நம்ம மனம் கசந்து நம்ம அழும்போது மட்டும்தான் இவரால் மட்டும்தான் நமக்கு அற்புதம் பண்ண முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சு, விசுவாசம் வச்சு அப்பா சமூகத்தில் வந்து அழும்போது ஆண்டவர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அவளுக்கு அழகான ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்குறாரு. நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் வாய்க்கணும், எனக்கு எந்தெந்த காரியங்கள்லாம் வாய்க்கணும் ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம விரும்புறது உண்டு. நம்ம ஆண்டவர் சமூகத்தில் எனக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என் காரியத்தை வாய்க்க பண்ண நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, அதுவும் சீக்கிரமாகவே நடக்க நீங்கள் மட்டும்தான் கிருபை பாராட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்மளுக்கு எந்தெந்த காரியங்கள்லாம் வாய்க்கணும்னு சொல்லி நம்ம விரும்புகிறோமோ, நம்ம ஆசைப்படுறோமோ அந்தந்த காரியத்தெல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி அவருக்கு மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள், அதுவும் நம்ம விரும்புகிற காரியங்கள் வெகு சீக்கிரமாகவே நடக்கும். கலங்காதீங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேரோ நிறைய எதிர்பார்ப்பு மனசில், என் மனசில் இந்த காரியங்கள்லாம் நடக்கணும், என் கடன் சுமைகள் நீங்கணும், எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும், எனக்கு ஒரு திருமணம் நடக்கணும், நான் எதிர்பார்க்கிற நல்ல ஒரு தொழில் எனக்கு கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், அழகான முறையில் நான் ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு போக எனக்கு அழகாக விசா கிடைக்கணும் அப்படின்னு எத்தனையோ எதிர்பார்ப்பு. குறிப்பாக உடம்பு வியாதியிலேருந்து விடுதலை அடையணும் அப்படின்லாம் நிறைய எதிர்பார்ப்போடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க. ஆண்டவர் உங்கள் இருதயத்தின் யோசனைகளை அறிஞ்சிட்டு தாங்க இருக்கிறாரு. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். இப்போ உடனே நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் சொன்னாதான் தெரியுமா ஆண்டவருக்கு அப்படின்னு. அப்படி இல்லைங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறான்னா, என்னுடைய மகள், என்னுடைய மகன் கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அப்பாவான எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு.
அப்போ அந்த அப்பா பிள்ளை வந்து நம்மக்கிட்ட வந்து எல்லா காரியத்தையும் சொல்லணும். என்னென்ன எனக்கு ஆசை இருக்குது, என்னென்ன விருப்பங்கள் இருக்குது, என்னென்ன காரியம் எனக்கு நடக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளையான நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்கிற காரியங்களை சொல்லும்போது பரிசுத்த ஆவியானவரான நம்ம இயேசு கிறிஸ்து அந்த விருப்பத்தை கேட்டு நமக்கு அதில் ஒரு அந்த வாய்ப்பை, அதாவது அந்த காரியங்களை வாய்க்க பண்ண செய்வார். உங்கள் காரியம் வாய்க்கணுமா, உங்கள் கவலைகள் மாறணுமா, உங்கள் வேதனைகள் நீங்கணுமா, மனசில் அந்த பாரத்தோடு வச்சுருக்கீங்கல்ல, எனக்கு இந்த இந்த காரியெல்லாம் நடக்கணும் ஏசப்பா, எனக்கு இந்த இந்த காரியங்கள்லாம் வாய்க்கணும் ஏசப்பா, நான் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை மனசுக்குள்ளேயே வச்சிட்ருக்கீங்கல்ல, அந்த காரியங்களை நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினா அடுத்த செகண்டே ஆண்டவர் அதுக்குள்ளே வழிவாசலை திறந்து தருவாங்க. என் பிள்ளை, என் மகன், என் மகள் அவங்க காரியத்தை என்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு அவங்க விருப்பத்தை என்கிட்ட சொல்லிட்டாங்க, என்னை நம்புகிறாங்க, என்னை விசுவாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கண்டிப்பாக நம்மளை வெறுமையாக அனுப்பாமல் நம்ம என்னென்ன காரியங்களெல்லாம் விருப்பத்தோடு கேட்குறோமோ அந்த காரியத்தை வெகு சீக்கிரமாக நிறைவேறாது நம்ம நினைக்கிற காரியத்தை விட இந்த காரியம்லாம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறாது அப்படின்னு சொல்லி நம்ம மனசு உடஞ்சி போயிருப்போம்ல, அந்த காரியத்தெல்லாம் கண்டிப்பாக ஆண்டவர் இன்றைய நாளில் நிறைவேற்றுவார். அதனால கலங்கவே கலங்காதீங்க. நம்ம செல்ல அப்பா நம்ம ஒவ்வொருவர் கூடயும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளை வெறுமனே ஆண்டவர் விடவே மாட்டாங்க. அவருக்கு நம்ம வழியை ஒப்பு கொடுத்து அவரை விசுவாசித்து நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நிறைவேறாத பட்சத்தில் கலக்கத்தோட, அப்பா எங்கள் வாழ்க்கையில் இந்த காரியம் நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி வேதனையோடு என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் வெகு சீக்கிரமாக நடக்கப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போவதற்கான நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காரியம் வெகு சீக்கிரமாகவே நடக்கும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.